Hello dear brothers and sisters, so welcome to so important video. So final reminder அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ தம்ப்நெயிலில் ஃபைனல் ரிமைண்டர், ஸோ உங்களுடைய இறுதி நினைவூட்டி எதை பற்றினு பார்த்தீங்கன்னா டைட்டிலே கொடுத்துருப்பேன். So group four two thousand twenty சிக்ஸ்க்கான group four எக்ஸாமினேஷனுக்கான ஒரு ஃபைனல் ரிமைண்டர். எதுக்கான ஃபைனல் ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு நம்ம ஒரு ஃப்ரீ பேட்ச்ன்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இப்போ நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு இந்த ஃபைனல் ரிமைண்டர்ன்றதை கொடுத்துட்றேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யார் யாரெல்லாம் so group four examination two thousand twenty six நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அதாவது ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே கிளாஸஸ் அண்டு டெஸ்ட் சீரிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயே தான் பார்க்க போகிறோம். சரியா, எல்லாமே பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருப்பேன், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. அது யாராவது பார்க்கல அப்படின்னா புதுசாக வந்திருக்கீங்க, நான் அந்த வீடியோ போய் பார்க்கல சார், நான் புதுசாக எனக்கு தெரியாது, ஸோ ஒரு ஃப்ரீ பேட்ச் போகிறது எனக்கு தெரியாது அப்படின்றவங்க தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்தில் இந்த ஃப்ரீ பேட்ச் அப்படின்றது நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதை பார்த்தீங்கன்னா டே ஆஃப்டர் டுமாரோ, ஓகேவா? ஸோ அப்போ நாளை மறுநாள்ன்றது ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ அதை பற்றின ஒரு ஒரு என்ன சொல்றது, ஆல்ரெடி அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இந்த ஒரு சின்ன வீடியோவில் ஃபைனல் ரிமைண்டர்ன்றது உங்களுக்கு கடைசியாக ஒரு டைம் நினைவூட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பேட்ச்ன்றது நவம்பர் டுவெண்ட்டி செவன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த பேட்சில் என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நான் திரும்ப என்ன சொல்றது, சிம்பிளாக அந்த வீடியோ போய் பார்க்க முடியாதவங்க, ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்றது, இந்த ஒரு பேட்ச் இப்படி தான் போக போகுது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த சும்மா ஜென்ரலாக வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரீஃபாக ஒரு சின்ன வந்து நட்ஷல் மாதிரி பார்த்துருவோம். சரியா? ஸோ ஓகேம்மா. ஸோ ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான so group four two thousand twenty சிக்ஸ்க்கான free test batch. So இந்தந்த ஒரு ஃபீச்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தந்த ஃபீச்சர்ஸ்லாம் இந்த ஒரு பேட்ச்ன்றது இருக்கும். சரியா, அதை பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் தாடியோடு இருக்கு இல்லையா? ஸோ என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டென் டேஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நார்மலாக வந்துடுவேன். ஸோ யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரியா? ஸோ ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, ஒரு கோயிலுக்காக தான் ஒரு ஒரு டென் டேஸ் கழிச்சு ஒரு கோயிலுக்கு நான் வந்து முருகன் கோயிலுக்கு விட்டுருக்கேன். ஸோ ஒரு நேர்த்தி கடனாக விட்டுருக்கேன். என்ன சார் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற அதுன்னு சொல்கிறீங்க. அது என்ன சொல்லுதுன்னா ஸோ என்னுடைய டாட்டருக்காக நான் விட்டது. சரியா? ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை பசங்க தான் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண் குழந்தை தான் ஃபஸ்ட்டு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஒரு வாங்கின ஒரு அந்த வரனுக்காக முருகன்கிட்ட இது வந்து ஒரு நேர்த்தி கடன். நான் ஒரு டென் டேஸ் கழிச்சு நான் கோயிலுக்கு போயிட்டு வருவேன். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் ஸ்பீடாக வந்து பார்த்தோன்னா அதுக்காக பேட்ச் அப்போ இடையில நம்ம ஃப்ரீயாக என்ன சொல்றது ரொம்ப ஸ்லோவாகிடுமா நடத்தாமல் போய்டும் அப்படி கிடையாது. உங்களுக்கு டெய்லி கிளாஸஸ்ன்றது வரதான் போகுது. நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கிளாஸஸ் போயிட்டே இருக்க தான் போகுது. ஸோ இடையில வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு விசிட், ஒன் டே விசிட் தான். ஸோ போயிட்டு வந்துடுவேன். சரியா? ஒன் டே ட்ராவல் தான் போயிட்டு வந்துடுவேன். ஸோ ஓகே, ஸோ இந்த பேட்ச் பற்றின இன்ஃபர்மேஷன்றது ஸோ நீங்கள் ஸ்லைடில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸ்லைடில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அட்டவணைகள் நான் ஆல்ரெடி சொன்னது தான்.
மொத்தம் இருபத்தி நாலு ஷெட்யூல்ஸ்ன்றது இந்த ஒரு பேட்ச்ல இருக்கும். சரியா? மொத்தம் எத்தனை? டுவெண்ட்டி ஃபோர் ஷெட்யூல்ஸ்ன்றது இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஷெட்யூலும் போது ஒரு ஷெட்யூலுக்கு ஒரு டெஸ்ட் இல்லையா? அப்போ ஒரு ஷெட்யூலுக்கு ஒரு டெஸ்ட், மொத்தம் இருபத்தி நாலு டெஸ்ட் இருக்கும். மொத்தம் எவ்வளோ test? Total number of test twenty four. அதான் சார் டுவெண்ட்டி பிளஸ் ஃபோர்ன்றது கொடுத்துருக்கீங்க. இந்த டுவெண்ட்டி அப்படின்றது ஃபண்டமெண்டல் டெஸ்ட்டும் இருக்கும், இதுலேயே ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். ஓகேவா? இந்த லாஸ்ட் ஃபோர் டெஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட நம்ம எல்லா சிலபஸுமே கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், கிட்டத்தட்ட எல்லா போர்ஷனுமே நம்ம முடிச்சிருப்போம். இந்த லாஸ்ட் ஃபோர் டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மாதம், ஏன்னா டென் டேஸ் வேணால் அந்த லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது எல்லாத்தையும் பேஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு பெரிய ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? பெரிய வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு, மார்க் டெஸ்ட்டு, இல்லை ஃபுல் லென்த் டெஸ்ட்டு, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். So total number of test வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். அதே போல் எப்போ தொடங்குது, தொடக்கம் எப்போ? November twenty seven two thousand twenty five. November twenty seven two thousand twenty five. கிட்டத்தட்ட இந்த பேட்சுடைய பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் மந்த். எதனால் இதை பேஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம்? எப்படியும் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட்ல தான் வரும் அப்படின்ற ஒரு அசம்ஷன்ல, ஓகே, ஆகஸ்ட்ல தான் வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில், அசம்ஷனில் இந்த ஒரு பேட்ச்ன்றது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி தள்ளி போனாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ பயப்பட வேணாம். சரியா? ஸோ அதே போல் வந்து பார்த்தோன்னா தளம் எந்த பிளாட்ஃபார்ம் நடக்கும்? யூடியூப்ல. யூடியூப்ல உங்களுக்கான கிளாஸஸ்ன்றது நல்லா பாருங்க. யூடியூப்ல உங்களுக்கான ஃப்ரீ கிளாஸஸ்ன்றது நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி பொது தமிழோ பொது அறிவோ, சரியா, நம்ம எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி என்னென்ன கிளாஸஸ் இருக்கோ, என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ சிலபஸில், அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா கிளாஸஸ் நான் கொடுக்குறேன்னா எல்லாமே உங்களுக்கு யூடியூப்ல ஃப்ரீயாக தான் அவைலபிளாக இருக்க போது நீங்கள் பார்த்துக்க போறீங்க. ஓகேவா? நீங்கள் உங்கள் சைட்லேருந்து இந்த ஃப்ரீ கிளாஸ் அக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் என்னன்னா, நான் எத்தனை கிளாஸஸ் போட்டாலும் அது எல்லாமே கண்டென்ட் ஓரியன்டாக தான் இருக்கும். அது நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிளாஸ், இந்த கிளாஸில் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் சார், இதெல்லாம் நான் கவர் பண்ண நினைக்கிறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த கிளாஸ் வேணாலும். ஓகேவா? நான் கொடுக்குற கிளாஸில் நீ எந்த கிளாஸ் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம், எல்லா கிளாஸும் கூட பார்த்துக்கலாம். உங்கள் சைட்லேருந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சொல்றது நீங்கள் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஃப்ரீ கிளாஸஸ் என்னன்னா நெட்டு. ஓகேவா? ஸோ இன்டர்நெட்ன்றது ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் போட்டிருப்பீங்க. அதை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு த்ரீ ஜிபி டூ ஜிபி இப்படிலாம் போட்டிருப்பீங்க. நல்லா பாருங்கள், இப்போ வீடியோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கே லெவலில் ஃபோர் கே லெவலில் வீடியோ கூட நான் அப்படி தான் ரெண்டர் பண்ணி வச்சிருப்பேன். ஓகேவா? நான் எடிட் பண்ணி நான் ரெண்டர் பண்ணி அப்படி தான் கொடுப்பேன். நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடியோ பார்க்கும்போது உங்களோட டேட்டா கம்மியாகணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டுவெண்ட்டி பியில் பாருங்கள், இல்லைனா வந்து த்ரீ சிக்ஸ்டி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸில் இருக்க மாதிரி பாருங்கள். ஓகேவா? கொஞ்சம் வீடியோட குவாலிட்டி சைடில் யூடியூப்ல நீங்கள் பார்க்குற அப்படின்னா அந்த செட்டிங்ஸில் இருக்கும் இல்லையா, செட்டிங்ஸ் கிளிக் கிளிக் பண்ணி அப்படின்னா குவாலிட்டின்னு இருக்கும், அதில் போய் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரொம்ப ஹை குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா டேட்டா அதிகமாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் இதுதான் தான் இருக்கும். ஏன்னா நம்பர் ஆஃப் கிளாஸ் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் ஆறு கிளாஸ் போடணும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன் மேக்ஸிமம் அவ்வளோ கிளாஸஸ்லாம் வராது, ஒரு மூணு நாலு கிளாஸ் நான் போட்டனாவே பெரிய விஷயம். நல்ல நல்ல கிளாஸஸ்லாம். ஸோ நல்ல கிளாஸ் தான் வரும். அதை மூணு நாள் நான் டெய்லி போட்டுன்னா பெரிய விஷயம், அதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேவா? அந்த மூணு நாள் கிளாஸே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டென்ட் கிளாஸ், கொஞ்சம் லென்த்தியான கிளாஸஸாக இருக்கும். ஓகேவா? ஒரு ஒரு thirty minutes forty minutes one hour இப்படி கிளாஸஸ் தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை ஜி என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு பர் டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு three G B two G B data போட்டாலும் மேக்ஸிமம் அது காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வேறு வழி கிடையாது. நீங்கள் எப்படி நீங்கள் பிளான் பண்ணி படிச்சுக்கிறீங்களோ, நீங்கள் எப்படி எந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது எப்படி பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி படிச்சுக்கிறீங்களோ படிச்சுக்கோங்க. வேறு வழி எனக்கு தெரியல. ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ வைஃபை கனெக்ஷன்லாம் இருக்குது சார், எனக்கு வந்து அக்சசபிலிட்டி இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வைஃபை கனெக்ஷன்லாம் அப்பாட்ட அம்மாட்ட அதில் ஒரு அண்ணன் தங்கச்சி யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி தயவு செஞ்சு படிங்க. ஓகேவா? உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். புரிஞ்சதா? எதுக்கானா அந்த வைஃபை கனெக்ஷன் எல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஏன்னா உங்களுக்கான காஸ்ட்ன்றது கொஞ்சம் என்ன சொல்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் நீங்கள் எவ்வளோ டேட்டா சொன்னாலும் எவ்வளோ வீடியோஸ் சொன்னாலும் நீங்கள் பார்க்கலாம். சரியா? நம்ம யூடியூப் சேனலும் கிடையாது. உங்களுக்கு எந்தெல்லாம் சிலபஸ் ஓரியன்டாக எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு என்னென்ன வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுமோ, அதாவது கிளாஸஸ் வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைவ் டெஸ்ட் பார்த்தாலும் சரி, இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணுற வீடியோ அந்த மாதிரி வீடியோ எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான என்னென்ன வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களோ எல்லாமே வீடியோவாக நிறைய பேர் ஐடியா இல்லாதவங்க மேக்ஸிமம் என்ன சொல்ல ஐடியா இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு அனலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் வீடியோஸ் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வைஃபை எக்ஸஸ்ன்றது பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம். இதுனா சார் டெலகிராம்? டெலகிராமில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அதுக்கான லிங்க்ன்றது நான் டெலகிராம்லேயும் நம்மளுடைய நல்லா பாருங்க. இந்த டெலிகிராம் குரூப்ன்றது அஃபீஷியல் டெலிகிராம் குரூப், நம்முடைய அஃபீஷியல் சேனலுடைய டெலிகிராம் குரூப் இல்லையா? அந்த டெலிகிராம் குரூப் இது மெட்டீரியல் பேட்சுக்கான டெலிகிராம் குரூப் கிடையாது, அதில் நான் ஷேர் பண்ண மாட்டேன். ஓகேவா? ஸோ நல்லா பாருங்க, யூடியூபுக்கான ஃப்ரீ கிளாஸஸ்ன்றது யூடியூப்ல போட போகிறோம். அதுக்கான லிங்க் எடுத்து நம்முடைய அஃபீஷியல் டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு லிங்க்ன்றதை ஷேர் பண்ணுவோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே போல் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அந்த நம்ம யூடியூப்லேயும் இருக்கும், டெலிகிராம் சேனலையும் ஷேர் பண்ணிவிடுவேன். அதே சமயத்தில் ஒவ்வொரு ஷெடியூலுக்கான எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ன்றதை கண்டக்ட் பண்ணுவோம் இல்லையா? அந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃபாக இருக்கட்டும், ஆன்சர் கீ ஆகட்டும், டிஸ்கஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ லிங்க் ஆகட்டும், எல்லாமே யூடியூப்ல, அதாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்ல எடுக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் பிடிஎஃப், அதே போல் ஓஎம்ஆர்ன்றது நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றேன். அது நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதான் சொல்ல ஒரு இருபது காப்பி முப்பது காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் டெஸ்ட் நம்ம அகாடமின்னு கிடையாது. நீங்கள் எந்த அகாடமியில் எந்த ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் எங்கே வேணாலும் ஒரு டெஸ்ட் கிடைக்குதுன்னா நீங்கள் ஓஎம்ஆர் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இப்போ நான் கொடுக்கக்கூடிய ஓஎம்ஆர் எடுத்து கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இல்லை ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஓஎம்ஆர் ஷீட் இருக்குது சார், எனக்கு பிடிஎஃப் இருக்குது, நான் பிரிண்ட் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, அதை கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே போல் கொஷனுக்கான பிடிஎஃப், அதுக்கான ஆன்சர் கீன்றது, அதே போல் டிஸ்கஷன் வீடியோ, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தோன்னா டெலகிராமே உங்களுக்கு ஷேர் ஆகும். அஃபீஷியல் நம்மளுடைய சேனலில் ரெண்டு சேனல் இருக்கு இல்லையா? இந்த பிடிஎஃப் இந்த வீடியோட ஒவ்வொரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு என்ன சொல்றது ஒரு டெலிகிராம் சேனல் இருக்கும். அந்த ரெண்டு சேனல் முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு இதுலுமே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டு இதுலுமே ஷேர் பண்ணுவேன். நீங்கள் இதெல்லாம் ஒன்று ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும், என்ன சொல்றது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இருந்தாலும் ரெண்டு இதுலுமே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம், பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ அப்போ பிளாட்ஃபார்ம்ன்றது யூடியூப்லையும் டெலகிராம்லையும் தான் நடக்க போகுது.
ஓகேவாம்மா? So fine. அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ். நல்லா பாருங்கள், மினிமம் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ். இது மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட், என்ன சொல்கிறதுனா நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் இன்னும் அதிகம், டூ ஹண்ட்ரட்க்கு மேலே கூட கொடுப்பேன், அது என்னுடைய டைமை பொறுத்து. ஆனால் மினிமம் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு இருக்கும். நூறு கொஷின்றது தமிழில் தரமாக இருக்கும், ஐம்பது கொஷின்றது ஜிஎஸ்ல தரமாக இருக்கும். ஓகேவா? அதே போல் நம்ம நம்பர் ஆஃப் போர்ஷன்ஸ் நம்ம முடிக்க முடிக்க, சிலபஸ் கொஞ்சம் முடிக்க முடிக்க, அடுத்த டெஸ்ட்டு போக போக கொஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒன் ஃபிஃப்டின்றது மினிமம், அதுல வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதே போல் கொஷின் பேப்பர் பிடிஎஃப்ன்றதை கொடுத்துருவேன். எல்லாமே நம்மளுடைய டெலகிராமில் யூடியூப்ல அனௌன்ஸ் பண்ணுவேன். அப்படியே உடனே டெலகிராம்லையும் அதுக்கான பிடிஎஃப்ன்றது எண்ட் ஆஃப் the ஒவ்வொரு schedule end of the test அன்னைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுவேன். அதே போல் ஆன்சர் கீ பிடிஎஃபும் நான் அப்லோட் பண்ணிடுவேன். சரியா? நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் ஆன்சர் கீ பிடிஎஃப் உங்களுக்கு நான் கொடுத்தாலும் அதே சமயத்தில் அந்த கொஷின் பேப்பர் எடுத்தா டிஸ்கஷன்றதும் நடக்கும், அதுக்கான வீடியோஸும் நான் போடுவேன். ஓகேவா? எப்படி வந்து கொஷின், இந்த ஏன் ஆன்சர் தப்பு, ஏன் அந்த ஆன்சர் வந்துச்சு, அந்த மாதிரி டிஸ்கஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான வீடியோ உங்களுக்கு வரும். ஓகேவா? அதே போல் இந்த டெஸ்ட் நீங்கள் எப்படி எழுத போறீங்க? ஓஎம்ஆர் மெத்தடில் தான் எழுத போறீங்க. எங்கே? ஃப்ரம் ஹோம், ஹோம் டெஸ்ட், வீட்டில் இருந்தால் எழுத போறீங்க. ஏன்னா அது ஆன்லைன் இல்லையா, வீட்டில் இருந்தால் நீங்கள் எழுத போறீங்க. அதே போல் பயிற்று மொழி, இது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் மீடியமுக்கான கிளாஸஸ். நல்லா பாருங்க. பொதுத்தமிழ் உங்களுக்கு தெரியும், தமிழ் தான். பொதுறிவை பொறுத்த வரைக்கும் அதுவும் தமிழ் தான். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கிளாஸஸ் எடுக்கல, அதுக்கான டைம் எனக்கு கிடையாது. ஓகேவா? தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே எனக்கு டைம் கிடையாது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் சாரி, எனக்கு வேறு வழி தெரியல. சரியா? ஸோ பார்த்துக்கோங்க. மற்றபடி சார் நான் டெஸ்ட் போட்டு நான் பார்க்குறேன், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான், இருந்தாலும் பொதுத்தமிழ்னா டெஸ்ட் போட்டு பார்க்குறேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் போஸ்ட் சொல் டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். சரியா? ஸோ ஃபைன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ். ஸோ கிளாஸஸ்ன்றது நம்ம கொடுக்க போகிறோம், தேர்வுகள் டெஸ்ட்டுன்றது தான் நம்ம கொடுக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் நான் இங்கேயே சொல்லிடுறேன், அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நெக்ஸ்ட் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் குரூப்பில் மெட்டீரியல் குரூப்பில் கிளாஸ் நடத்தக்கூடிய கிளாஸில் நான் என்னென்ன கொடுக்குறேனோ அதுக்கான கிளாஸ் பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா அது இந்த பேட்ச்ல, அதாவது இந்த சீரீஸில் கிடைக்காது, இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் கிடைக்காது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட். இங்கே பாருங்க, ப்ளீஸ் நோட் கிளாஸ் நோட்ஸ், அதாவது class P D F is not free, அது ஃப்ரீயாக கிடையாது. நீங்கள் கிளாஸை பார்த்து என்ன பண்ணணும், ஃப்ரீயாக கிளாஸ் சக்ஸஸ் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் அந்த என்ன சொல்றது நோட்ஸ்ன்றதை எடுத்துக்கலாம். அதே போல் அதை ரிவிஷன் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய நோட்ஸை வச்சு நீங்கள் படிக்கிறத வச்சு அழகாக வந்து டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? கிளாஸ் நடத்தக்கூடிய பிடிஎஃப்ன்றது ஃப்ரீ கிடையாது. நீங்கள் அது தேவை அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அதை சம்மந்தப்பட்ட அடுத்த ஒரு வீடியோன்றது சின்னதாக வரும். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க, இல்லைனா அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? So fine. அப்போது பயிற்று மொழின்றது தமிழாக இருக்கும்போது ஸோ கிளாஸஸ்ன்றது ஃப்ரீ, டெஸ்ட்ன்றது ஃப்ரீ. ஆனால் கிளாஸ் நடத்தக்கூடிய அந்த கிளாஸ் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அந்த மெட்டீரியல் பிடிஎஃப்ன்றது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குமானா கிடைக்காது. அதையும் சொல்லி ஓப்பனாக சொல்லி. சரியா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கிளாஸஸ் எஸ்சிஆர்டி நம்முடைய ஸ்கூல் புக்ஸ் பேஸ் பண்ணி இருக்கும். அதே போல் அவுட் ஆஃப் சிலபஸ் பேஸ் பண்ணி, அவுட் ஆஃப் சிலபஸ் கிடையாது, அவுட் ஆஃப் என்ன சொல்றது எஸ்சிஆர்டி, அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டினாலும் அவுட் ஆஃப் சோர்சஸ் அப்படின்னாலும் எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? இந்த இடத்துல சோர்ஸ் அப்படின்றது மேக்ஸிமம் நிறைய பேர் சோர்சஸ் அப்படின்னாவே பொதுவாக ஒரு எக்ஸ் என்ன சொல்றது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொதுத்தமிழுக்கு ஒரு சோர்சஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோர்சஸில் எஸ்சிஆர்டியும் பொருந்தும். பொதுவாக சோர்சஸ்ன்னு சொன்னால் எஸ்சிஆர்டியும் பொருந்தும், எஸ்சிஆர்டி வெளியில் இருக்கிற சோர்சஸும் பொருந்தும். பொதுவாக சோர்சஸ் இல்லையா, அப்போ எல்லாமே பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்திப்பிழை ஒரு டாபிக் பார்க்குறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொடர்கள்னு ஒரு டாபிக் பார்க்குறீங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் பொருந்தும். அது ஒரு சோர்சஸ் நம்ம சிம்பிளாக அந்த ஒரு வேர்டில் சொல்லிட்டோம்னா ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற கண்டென்ட்டும் பொருந்தும், வெளியில் எங்கெங்கெல்லாம் மரபு தொடர் இருக்கோ அதுவும் பொருந்தும்.
புரியுதா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே என்ன சொல்ல மேக்ஸிமம் சோர்சஸ்ன்றது யூஸ் பண்ணுறது கொஞ்சம் தயங்குவேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் வேர்டு, அது சரியான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு வேர்டும் கிடையாது. அதனால தான் அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டின்னு போடுவேன். எஸ்சிஆர்டி புக்கு, அதே போல் அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி, அதாவது எஸ்சிஆர்டி புக்லேருந்து வெளியில் அப்படின்னா எந்த புக் வேணா இருக்கலாம், எக்ஸ்டர்னல் சோர்சஸ் எது வேணா இருக்கலாம். ஓகேவா? அப்போ ஸ்கூல் புக்ஸ் பேஸ் பண்ணியும் சரி, அதே போல் ஸ்கூல் புக்ஸில் வந்து வெளியிலையும் சரி நான் பா ஸோ உங்களுக்கு கிளா கிளாஸஸ்ன்றதை நான் கொடுப்பேன். சரியா? அதே போல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க இதை பார்த்து தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டே வாங்க, எங்கேயும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு ஷெடியூல் பற்றி நான் ஆல்ரெடி ஷெடியூல் கொடுத்துருப்போம் இல்லையா, அதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். நான் இப்போ எப்படி வந்து பார்த்தோன்னா அந்த ஷெடியூல் போக போகுது, ஏன் அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ண உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத நான் பார்த்துருவோம். சரியா? அதையும் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ பொதுத்தமிழ் பொது அறிவு ரெண்டுமே தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ பார்த்துக்கோங்க. அதே போல் சயின்ஸ்ன்றதை நான் கவர் பண்ணல, அதையும் நான் சொல்லிட்டேன். அதே போல் ஆப்டிடியூட் நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு நான் செப்பரேட்டாக கிளாஸஸ் நான் போடுறேன். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆப்டிடியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு மார்க் இருக்கக்கூடிய திறனறிவு இருக்கு இல்லையா, ஆப்டிடியூட் டாபிக், அதை நம்ம ஃபர்ஸ்ட் முடிப்போம். அதில் இருக்கிற டாபிக்லாம் முடிப்போம். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம டைம் இருக்கும் பட்சத்தில் ரீசனிங் போவோம். ஆனால் மேக்ஸிமம் அப்புறம் ரீசனிங் நடத்தி கொடுக்க மாட்டீங்களா, உடனே அந்த கொஸ்டின் வரும் இல்லையா? ஸோ டைம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் ரீசனிங்கும் நடத்தி கொடுக்குறேன். புரியுதா? ஸோ என்னோட டார்கெட் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னது, போத்தமிழில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்றது உங்களுக்கு கிளாஸஸ்ன்றது கொடுத்துடணும். அதே போல் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மெயின் ஃபோக்கஸ்ன்றது unit number four, unit number five, unit number six இதுதான் ஃபர்ஸ்ட் டாபிக், ஃபர்ஸ்ட் டார்கெட்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இதுல இருந்து மட்டுமே ஐம்பத்தஞ்சு கொஷின்றது கவர் ஆகும். ஓகேவா? இதில் எப்படியாவது என் பசங்களாக ஒரு ஃபிஃப்டி கொஷின்றது சாலிடாக அடிக்க வைக்கணும், ஒரு ஃபிஃப்டி கொஷின்றது சாலிடாக அடிக்க வைக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் நான் இது ஃபர்ஸ்ட் டார்கெட். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐஎன்எம் கிளாஸஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஓகேவா? ஸோ இப்படி தான் உங்களுக்கு கிளாஸஸ் நான் பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டார்கெட்லாம் முடிப்போம், அடுத்து தான் இந்த டார்கெட் முடிப்போம் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில். ஓகேவா? ஸோ டோட்டலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு கொஷின், அறுபத்தஞ்சு கொஷினுக்கு நம்ம என்ன சொல்ல ரெடி ஆகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ், சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கதை விடுறதுல எந்த யூஸும் கிடையாது. ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடிக்க வைக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நூறு கொஷினும், என்ன சொல்கிறது, நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சு கொஷின், அறுபத்தஞ்சு கொஷினும் உங்களை நான் டார்கெட் பண்ணியிருக்கேன். அதான் டார்கெட் பண்ணால் இதை நான் ஃபோக்கஸ் பண்ண நினைச்சிருக்கேன். அதே சமயத்தில் ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, இப்போ ஆப்டிடியூட்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்னா ஆப்டிடியூட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நான் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் இருக்கு பாருங்க, இதை ஆட் பண்ணிக்கோங்க. புரியுதா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் எயிட்டி கொஷினுக்கு நம்ம டார்கெட் பண்ணுறோம், நம்ம டார்கெட் பண்ணுறோம். மீதி இருபது கொஷினுக்கு நான் கிளாஸஸ் எடுக்கல. புரியுதா? கவர் பண்ண முடியாது, நான் ஒரே ஆள் தான், என்னால் கவர் பண்ண முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. புரியுதா? அப்போ போத்தமிழ்ன்றது பக்காவாக உங்களுக்கு நான் நடத்தி கொடுக்குறேன். அதே போல் பாலிட்டி ஆகட்டும், யூனிட் சிக்ஸ் ஆகட்டும், அதாவது தமிழ்நாட்டுடைய வரலாறு மரபு பண்பாடு அந்த யூனிட்டாக இருக்கட்டும், எக்கனாமிக் ஆகட்டும், உங்களுக்கு தரமான கிளாஸஸ் இருக்கும், பயப்பட வேணாம். அதே போல் ஐஎம் ஆகட்டும், ஜாகிரஃபி ஆகட்டும், ஹிஸ்ட்ரி ஆகட்டும். ஹிஸ்ட்ரிக்கு நான் கிளாஸஸ் கொடுக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் இது வரைக்கும் எடுத்து வச்சிருக்க நோட்ஸஸ் கொடுத்துருவேன், ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகே, நல்லா பாருங்க. ஹிஸ்ட்ரிக்கான கிளாஸஸ் இருக்கு இல்லையா, சிந்து சமவெளி நாகரிகம் ஆகட்டும், குப்தர்கள் ஆகட்டும், முகலாயர்கள் ஆகட்டும், அதே போல் டெல்லி சுல்தானிகள், இந்த நாலு மட்டும் தான் கிளாஸஸ் நான் நடத்திருப்பேன். அதுக்கான நோட்ஸஸ் இருக்கும். அந்த நோட்ஸஸ் மட்டும் ஓப்பனாக எல்லாத்தையும் கொடுத்துருவேன்.
சரியா? நம்ம அஃபிஷியல் டெலிகிராம் சேனலையும் கொடுத்துருவேன், மெட்டீரியல் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுத்துருவேன். புரியுதா? அதை நீங்கள் எல்லாருமே அக்சஸ் பண்ணிக்கலாம். மற்றது எதுக்குமே மெட்டீரியல் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தான் கிடைக்கும். சரியா? இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பே பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே அங்கே அக்சஸ் பண்ணலாம். சரியா? அதுக்கப்புறம் ஐஎன்எம்மும் ஜாகிரஃபின்றதும் நான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பேன், பயப்பட வேணாம். சரியா? இதெல்லாம் தரமாக நம்ம ரெடி பண்ணுவோம், தரமாக நம்ம ப்ரிப்பேர் ஆகும். ஓகேவா? ஸோ ஃபைன். அதனால தான் நான் இங்கே சொல்லியிருப்பேன், நம்முடைய மொத்த இலக்கு one seventy five plus. One seventy five ப்ளஸ்ன்றது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா நல்லா பாருங்க, எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின், இரநூறு கொஷின்றது எக்ஸாம்பிள் கொஷின் கேட்க போகிறாங்க அப்படின்னா இந்த இரநூறு கொஷினுக்கும் என்னது எடுத்தோடனே கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே என்னால் டூ என்ன சொல்ல ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எல்லாம் அடிக்க முடியும் அப்படின்றது மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப ரேர். அதாவது பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் பார்த்தோன்னே இந்த இரநூறு கொஷினில் நூற்றி அறுபத்தஞ்சு கொஷினுக்கு இதுதான் ஆன்சர்ன்றது எனக்கு ஸ்பாட்லேயே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரேராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அக்யூரஸின்றது நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நெகட்டிவ் மார்க்ன்றது கிடையாது இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், நம்ம பயப்படாமல் எந்த கொஷினாலும் நம்ம அட்டன் பண்ணலாம், தெரியுதோ தெரியல நம்ம அட்டன் பண்ண முடியும். tnpsc பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பெனிஃபிட் இருந்திருக்கு. அதனால ஒரு எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் வரைக்கும் என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்டாக நம்மளுடைய கட் ஆஃபை தாண்டும், நூற்றி எழுபத்தஞ்சு வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் நூற்றி எழுபத்தஞ்சு கொஷினுக்கு உங்களுக்கு நீங்கள் என்னதான் எக்ஸாம் எழுதி முடிஞ்சதாலும் ரிசல்ட் வரும்போது நீங்கள் நூற்றி எழுபத்தஞ்சோ நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலேயோ இல்லை one seventy one seventy five one செவன்ட்டிக்கு மேலே ஒன் செவன்ட்டி ஃபைவ் மேலேயோ நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எல்லா கொஷினுமே உங்களுக்கு எக்ஸாம் அன்னைக்கு எக்ஸாம் அப்பவே உங்களுக்கு ஆன்சர் தெரியுன்றது கிடையாது. அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கொஷின் உங்களுக்கு சாலிடாக தெரிஞ்சிருக்கும். நூற்றம்பது கொஷினுக்கு எக்ஸாம் ஹாலில் எனக்கு இதுதான் ஆன்சர்ன்றது தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டார்கெட் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ என்னோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் கட் ஆஃப் அது எதுவாக இருந்தாலும் சரி ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்றது என் பசங்க எல்லாருமே நீங்கள் தாண்டணும், அதை உங்களை தாண்ட வைக்கணும், கட் ஆஃப் ரீச் பண்ணி கட் ஆஃப் தூக்கி என்ன சொல்ல அதை தாண்டி எங்கேயே போய் நிறுத்தணும், டாப் ரேங்க் எடுக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் கிளாஸஸ் நான் எடுக்க போகிறேன். அதே சமயத்தில் நேரடி இலக்கு, நேரடி இலக்குன்றது டைரக்ட் ஒரு டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ். அதான் sir one fifty five plus கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஷின் டிஃபர் ஆகுது இல்லையா? இதுக்கு இதுக்கு என்ன டிஃபரன்னா இப்போ நான் சொன்னதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது உங்களுடைய ஓவரால் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ்ன்றது இருக்கணும். அது நீங்கள் தெரிஞ்சு போட்டீங்களோ தெரியாமல் போட்டீங்களோ ஓவராலாக நீங்கள் எடுக்கக்கூடியது. ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது ஒரு இரநூறு கொஷின் கேட்குறாங்கன்னா நம்ம பசங்க நம்ம பசங்க நம்மளுடைய கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கான்செப்ட் புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு கொஷினில் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்றது எக்ஸாம் அப்போவே எக்ஸாம் அன்னைக்கே உங்களுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ எனக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்ற ஒரு டார்கெட்டோட உங்களை நான் என்ன சொல்லணும் கொண்டு போகணுன்ற ஒரு கைட் போகணுன்ற ஒரு முடிவில் இருக்கேன். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதனால தான் மொத்த இலக்கு நேரடி இலக்குன்றது தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கு. சரி, அது ஒன்றும் கிடையாது, சும்மா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் பிரித்து போட்டிருக்கு. அதே போல் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம ஷெடியூலில் கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் டெஸ்ட் எழுதுறீங்களோ ஸோ ஒன்று சொல்ல கூகுள் ஃபார்மில் லிங்க்ன்றதை கொடுப்பேன். நீங்கள் உங்களுடைய ஸோ மார்க்ஸ்ன்றதை அப்லோட் பண்ணுங்கள், ரேங்க் லிஸ்ட்ன்றதை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். சரியா? அது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷன் அதை பார்க்கும்போது செல்ஃப் மோட்டிவேஷன் கிடையாது, ஒரு மோட்டிவேஷன்றது கிடைக்கும். சரி, அது உங்களுக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்கும். எதுக்கு நம்ம இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக டெஸ்ட்ன்றதுக்கும் ரிப்போர்ட்ன்றதை நான் கொடுக்குறேன், ரேங்க் ரிப்போர்ட்ன்றதை நான் கொடுக்குறேன். சரியா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லலாம், கேட்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் நம்ம டெலகிராம்லையோ வாட்ஸ்அப்லையோ டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜில் எனக்கு நீங்கள் தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. டெக்ஸ்ட்லேயோ இல்லை வாய்ஸ் மெசேஜ்லையோ உங்களுக்கான கொஷின்ஸ் என்ன, உங்களுக்கு டவுட்ஸ் என்ன கேட்டிங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு டெலிகிராம் வாட்ஸ்அப் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் கேட்டிங்க அப்படின்னா உடனே என்னால் ரிப்ளை பண்ண முடியலனாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உடனே வந்து ஆன்சர் வரணும், உடனே ரிப்ளை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. நான் எதாவது வேறு ஒர்க்காக இருப்பேன், வேறு ஏதாவது வந்து கண்டென்ட் ரெடி பண்ணிட்டோ வேறு ஏதாவது வீடியோக்கு ஏதாவது ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். அதாவது அதை உடனே உடனே நான் இருக்கக்கூடிய ஒர்க்கில் உனக்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை முடிஞ்சதா? ஸோ இப்போது நல்லா பாருங்கள், ஒரு டைம் ஷெட்யூலை பார்த்துட்டு போயிடுங்க, இன்னொரு டைமு ஷெட்யூலை பார்த்துருவோம். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுங்க. ஓகே, வீடியோட குவாலிட்டி அப்படியே குறையுதா? ஸோ அதனால தான் மேக்ஸிமம் நம்முடைய வீடியோவில் பிளாக் பேக்ரவுண்டில் வச்சு எடுக்கிறேன். ஸோ பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கும்போது ஸோ என்னுடைய ஃபேஸு நம்ம கண்டென்ட் இதெல்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். இதே ஒயிட்டில் இருக்கும்போது ஸோ நீங்களே ஃபீல் பண்ணியிருப்பீங்க பெருசாகன்றது உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பார்த்தோன்னே டக்குன்னு அட்ராக்டிவாக இருக்குது, அதுக்காக தான். சரியா? ஸோ பாருங்கள், so group four thousand twenty சிக்ஸான so SCERT base பண்ணியும் அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸஸ்ன்றது இருக்கும் போது so free classes free test சீரிஸ்ன்றதுக்கு போது நவம்பர் டுவெண்ட்டி செவன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். Tamil plus general studies, science கிடையாது, பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்ட் டேட் இல்லையா? ஸோ இதில் ஆல்ரெடி நான் ஷெட்யூல் கொடுத்துருப்பேன் இல்லையா, அந்த ஷெட்யூலுக்கும் இந்த ஷெட்யூலுக்கும் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். சரியா? ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். என்ன சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்க, அதே டேட்டு தான், நம்பர் ஆஃப் கொஷின்ஸில் அதே தான், அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. இந்த சிலபஸ் நம்ம ஆட் பண்ண ஒவ்வொரு டெஸ்ட்லையும் ஒவ்வொரு ஷெட்யூலும் நம்ம ஆட் பண்ணக்கூடிய அந்த சிலபஸில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும். என்ன சேஞ்சுனா, இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு ஷெட்யூல் நல்லா பாருங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு ஷெட்யூல், எத்தனை ஷெட்யூல் பார்த்துருவோமா? ஒரே நிமிஷம் இருங்க, நான் எங்கேயே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸை ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? ஏனோ தானோ கிளாஸஸை ஃபாலோ பண்ணாதீங்க, அதில் எந்த யூஸும் கிடையாது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு எட்டு ஷெட்யூல், இந்த ஃபஸ்ட்டு எட்டு ஷெட்யூல் என்ன சார், ஃபஸ்ட்டு எட்டு ஷெட்யூல் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த எல்லா ஷெட்யூலையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், அதுக்கான பிடிஎஃப்ன்ற லிங்க், ரிவைஸ்டு பிடிஎஃப் இது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பிடிஎஃப்க்கும் இந்த பிடிஎஃப்பும் பெருசாக இந்த சேஞ்சஸ் இருக்குது, ஒரே ஒரு சேஞ்சஸ் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு எட்டு ஷெட்யூலில் எங்கேயுமே என்ன சொல்றது ப்ளஸ் அவுட் ஆஃப் என்ன சொல்றது out of sources, out of S C E R T அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிருக்க மாட்டேன். அவுட் ஆஃப் சோர்ஸும் சேர்த்து தான் கே பண்ணுறதை கொடுத்துருக்க மாட்டேன். நல்லா பாருங்க, எதுக்காக அது அப்படின்னா எதுக்காக அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்றது தான், நம்முடைய எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் seventy percentage of questions, sixty five to seventy five questions, seventy five percent of questions ஆவரேஜாக நான் சொல்கிறேன். ஸோ எழுபது சதவீத கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக நம்முடைய எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி தான் இருக்கும். எஸ்சிஆர்டி நல்லா படிங்க, நல்லா பாருங்க. ஸ்கூல் புக்ஸ் தான் பேசிக். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேஸ். அந்த பேசிக்ஸை வச்சு தான் நம்ம எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். வெறும் அவுட் ஆஃப் சிலபஸை மட்டும் நான் என்ன சொல்றது, நம்ம அவுட் ஆஃப் சிலபஸில் கொஸ்டின் கேட்குறாங்க, அவுட் ஆஃப் சிலபஸ் ஃபர்ஸ்ட் நம்ம படிப்போம், அதில் வந்து மட்டுமே நல்லா டீப்பாக படிச்சுட்டு போகணும்னா படிச்சுட்டு போகாதீங்க, புரியுதா? அது சப்போர்ட்டிவ். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எதை முடிக்கணும், எஸ்சிஆர்டியை முடிக்கணும், ஸ்கூல் புக்ஸை முடிக்கணும். ஸ்கூல் புக்ஸ் தான் பேசிக். ஸ்கூல் புக்கை முடிக்காதவங்க யாருமே கட் ஆஃப் ரீச் பண்ண முடியாது, நான் அடிச்சு சொல்கிறேன்.
புரியுதா? நீங்கள் ஜெனரல் ஸ்டடீஸில் பர்ஃபார்ம் பண்ணலாம், ஆனால் பொது தமிழில் கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ் பேசிக்ஸ் இல்லை அப்படின்னா, ஸ்கூல் புக்ஸை நீங்கள் ஒழுங்காக படிச்சிருக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்ல ஸ்கோர்ன்றது பொது தமிழ் எடுக்க முடியாது. நல்ல தமிழ் ஸ்கோர்ன்றது பொது தமிழ் எடுத்தால் தான் அந்த ஸ்கோர் இன்னும் உங்களுக்கு கட் ஆஃப்ல இன்னும் சொல்ல பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். புரியுதா? அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால எஸ்சிஆர்டி ரொம்ப பேசிக். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு எட்டு ஷெடியூலில் ஃபஸ்ட்டு எட்டு ஷெடியூலில் என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா எஸ்சிஆர்டி தான். ஓகேவா? எஸ்சிஆர்டி தான். எந்த டாபிக் எடுத்தாலும் எஸ்சிஆர்டி கண்டென்ட்டை மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம முடிச்சிருவோம். இந்த எட்டு ஷெடியூல் எட்டு ஷெடியூல் எஸ்சிஆர்டி நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு sixty five to seventy percentage of question உங்களால் டேரெக்டாகவோ இன்டெரக்டாவோ கவர் பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். கிளாஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா அழகாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க, டெஸ்ட்டை நல்லா அட்டன் பண்ணி பாருங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க தயவு செஞ்சு. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்போ இதை ஃபர்ஸ்ட் எட்டு ஷெடியூலில் முடிச்சிடறோமா? அடுத்து நல்லா பாருங்க, அடுத்த ஷெடியூல் நீங்கள் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா பாருங்க, இந்த ஷெடியூல் பார்க்குறீங்க இல்லையா, பேசிக்காக இந்த ஷெடியூல் பார்க்குறீங்க, இதில் எந்த இந்த இடத்துல எந்த சேஞ்சஸ் இல்லை இல்லையா? அடுத்த ஷெடியூல் பாருங்களேன், பாருங்க அடுத்த ஷெடியூல் பாருங்க. அடுத்த ஷெடியூலில் இன்னும் அடுத்த ஷெடியூல் போ அடுத்த ஷெடியூல் போகும்போது ஏதாவது பெண்டிங் டாபிக் இருக்குன்னா அதெல்லாம் ஆட் ஆயிருக்கும், அதெல்லாம் வந்து ஆட் ஆயிருக்கும், அதில் எந்த சேஞ்சஸ் இருக்காது. ஆனால் இங்கே பாருங்களேன், அலகு ஒன்று எழுத்து இலக்கணம். ஓகே, எழுத்து இலக்கணத்தில் எஸ்சிஆர்டியும் திரும்ப ரிவிஷன் பண்ண போகிறோம், ப்ளஸ் அடிஷனலாக என்ன இருக்குது, அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி கண்டென்ட்டும் சேர்த்து நம்ம படிக்க போகிறோம். இதுவும் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு இந்த ஷெடியூல் நம்ம கவர் பண்ணுவோம், நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்த இடத்துல என்ன டேட் என்ன டவுட் வரும் அப்படின்னா, சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எட்டு ஷெடியூலுக்கு அவுட் ஆஃப் கண்டென்ட் பேஸ் பண்ணி எந்த வீடியோவும் இருக்காதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் எட்டு ஷெடியூலுக்கு எஸ்சிஆர்டி ஸ்கூல் புக்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதே போல் பொதறிவு பொறுத்த வரைக்கும் என்னென்ன யூனிட் கொடுக்குறோம் எல்லாமே ஸ்கூல் புக்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இருக்கும். நம்பர் ஆஃப் என்ன சொல்லுவோம், நம்ம கொஷின் டெஸ்ட் கொஷினோ நம்ம கிளாஸஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ப்ரைமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இதுதான். ஓகேவா? அதே சமயத்தில் இந்த எட்டு ஷெடியூல் முடிக்கிற இந்த இடைப்பட்ட காலத்தில் அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி அவுட் ஆஃப் சோர்சஸ் பேஸ் பண்ணி ஏதாவது வீடியோ வருமானா கண்டிப்பாக வரும். நல்லா பாருங்க, வீடியோ நான் கொடுத்துருவேன், வீடியோ நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். அவுட் ஆஃப் சிலபஸ் பேஸ் பண்ணி அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணியும் நான் கொஷின்ஸ்ன்றது சரியா கிளாஸஸ்ன்றது கொடுத்துட்டு தான் இருப்பேன். நீங்கள் சைட் பை சைடில் அந்த கிளாஸும் பார்த்து நோட்ஸ் எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, நீங்கள் தான் எடுக்கணும், உங்களுடைய கடமை அது. ஓகேவா? என்ன ஒன்றுனா கிளாஸஸ் எஸ்சிஆர்டியோ அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டியோ கிளாஸஸ்ன்றது நான் என்னென்ன கிளாஸஸ் எனக்கு தோணுதோ, நான் என்னென்ன சிலபஸில் இருக்குதோ எல்லாமே நான் கொடுத்து தான் இருப்பேன் லைனாக. ஓகேவா? அதில் அந்தந்த ஷெடியூலுக்கு நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை படிக்கணும். ஃபர்ஸ்ட் எட்டு ஷெடியூலுக்கு நீங்கள் எஸ்சிஆர்டியை ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஒன்பதாவது ஷெடியூல் வந்து உங்களுக்கு அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி கண்டென்ட், அதாவது அவுட் ஆஃப் சோர்சஸ் கண்டென்ட்டும் உங்களுக்கு ஷெடியூல் எதில் ஷெடியூலில் கவர் ஆகும், டெஸ்ட்டுக்கு கவர் ஆகும். அதுக்கு முன்னாடியே நான் வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். புரியுதா? அந்த ஒன்பதாவது டெஸ்ட்ல வந்து என்ன பண்ணுவோம், ஒன்பதாவது ஷெடியூல் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும்.
புரிஞ்சதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? கிளாஸஸ்ன்றது நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்து இப்போ நவம்பர் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து நம்ம பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதா, அதுல வந்து உங்களுக்கு எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி கிளாஸஸ் வரும், அவுட் ஆஃப் சோர்சஸ் பேஸ் பண்ணி out of so S C E R T base பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ் வரும். எல்லா கிளாஸஸும் உங்களுக்கு வரும். நீங்கள் ஷெட்யூல் படி படிக்க வேண்டியது எஸ் ஃபர்ஸ்ட் எட்டுக்கு எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி, அதே சமயத்தில் கிளாஸஸ் நான் out of S C E R T base பண்ணி கிளாஸஸ் போகிறேன்னா அதை செப்பரேட்டாக நோட்ஸ் எடுத்து வச்சு அதையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே வாங்க. ஜஸ்ட் சும்மா பார்த்துட்டு வாங்க. அது நீங்கள் எங்கே அதிகமாக இறங்கி எப்போ படிக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே முடிஞ்சால் படிச்சுட்டு வாங்க. இல்லையா இந்த எட்டு ஷெட்யூல் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நோட்ஸ்ன்றது அதுக்கு முன்னாடியே போஸ்ட் கிளாஸஸ் போட போட நீங்கள் ரெடி பண்ணிட்டே வாங்க. இந்த ஒன்பதாவது ஷெட்யூல் வந்து ஒன்பதாவது ஷெட்யூல் வந்து உங்களுக்கு அதில் வந்து கொஷின்ஸ் நான் கேட்பேன் நிறையா. என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறோம். அப்போ ஒன்பதாவது ஷெட்யூல் வந்து உங்களுக்கு எஸ்சிஆர்டி இதுக்கு முன்னாடி இந்த எட்டு ஷெட்யூல் எட்டு ஷெட்யூல் என்னென்ன படிச்சீங்களோ ஓவராலாக அதுலேருந்து கொஷின்ஸ் வரும் பொது தமிழை பொறுத்த வரைக்கும். அதே போல் அடுத்து அவுட் ஆஃப் சோர்சஸ் சம்மந்தப்பட்டு பொது தமிழில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வரும். புரிஞ்சதா உங்களுக்கு நான் சொல்ல வரது புரியுது இல்லையா? ஸோ இப்படி தான் நம்முடைய கிளாஸஸ்ன்றது இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த ஒரு ஷெட்யூலுக்கு அந்த ஷெட்யூலுக்கும் ஒரு சின்ன சேஞ்சஸ் தான். ஃபர்ஸ்ட் எட்டு ஷெட்யூலுக்கு இந்த out of source out of S C E R T base பண்ணி எதுவுமே எங்கள் ஷெட்யூல் அங்கே கொடுத்துருக்க மாட்டேன். சரியா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம் அந்த ஷெட்யூலில். எதுக்காகனா அந்த ஷெட்யூல் வந்து நான் தூக்கிட்டேன். காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் எட்டு ஷெட்யூலில் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்ஸை என்ன பண்ணுவோம், தரமாக இருப்போம் பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பொது அறிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைட் பை சைடில் ஒவ்வொரு சப்ஜெக்டாக நம்ம முடிச்சுட்டு தான் வர போகிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது நீங்கள் S C E R T and out of S C E R T கண்டென்ட்றது ரெண்டையும் தான் சேர்த்து படிக்க போறீங்க. நான் கொடுக்கறத நீங்கள் படிக்க போறீங்க, அவ்வளோதான். ஓகேவாமா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. பாருங்க, அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி ஆட் ஆயிருக்கும். அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி இதில் இருக்கக்கூடிய எல்லா இதுலையுமே அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டின்றது ஆட் ஆயிருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்க, பதினாறு. ஓகே, பதினஞ்சாவது ஷெட்யூல் வரைக்கும் பாருங்க. பதினஞ்சாவது ஷெட்யூல் வரைக்கும் ஸோ அவுட் ஆஃப் எஸ்சிஆர்டி வருது இல்லையா? பதினாறு பதினாறாவது ஷெட்யூல் வந்து பாருங்க, பொதுத்தமிழ் ஃபுல்லாகவே நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். எக்ஸப்ட் திருக்குறள் டாபிக் ஒன்று ரெண்டு மட்டும் பெண்டிங் இருக்கும். ஒரு ஒரு அதிகாரம் பெண்டிங் இருக்கும், அது மட்டும் எக்ஸ்ட்ரா கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். மற்றபடி மற்ற டாபிக் எல்லாமே பாருங்க, பதினேழாவது டெஸ்ட்லேருந்து சாரி பதினாறாவது டெஸ்ட்லேருந்து பதினாறு ஷெட்யூல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம தமிழ் ரிவிஷன் பண்ணுவோம். அதே சமயத்தில் பொதுத்தமிழ்ன்றது பெண்டிங் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். பொதுத்தமிழ் பொறுத்த பொதுறிவை பொறுத்த வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. சரியாமா? ஸோ இதான் நான் சிம்பிளாக சரி ஓகே திரும்ப ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோவில் வந்தேன். தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச் தானே, ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தானே சொல்லிட்டு தயவு செஞ்சு அலட்சியப்படுத்தாதீங்க. அதை அலட்சியப்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணால் போனாலும் அது உங்களுடைய விருப்பம் தான். சரியா? சொல்கிறதுக்கு நான் என்ன சொல்கிறது, நான் எனக்கு தெரியாது. என்ன சொல்கிறேன், நான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஒரு பெய்ட் பேட்சில் எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எஃபோர்ட் எடுத்து ஒரு கொஷின் பேப்பர் ரெடி பண்ணுவாங்களோ, பசங்களுக்கு கிளாஸஸ் கொடுப்பாங்களோ, அது கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த சொல்லி என்னுடைய கடமைன்னு மட்டும் இல்லாமல் ஒரு பொறுப்பாக ஒரு சொல்ல ஒரு ஆன்லைன் அகாடமி நாமளும் ஆரம்பிச்சுன்றது இல்லாமல் ஒரு பொறுப்பாக எடுத்துட்டு நானும் அதை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை ஃப்ரீ பேட்ச் தான் சொல்லிட்டு நீங்கள் உதாசீனப்படுத்தாலும் அது உங்களுடைய விருப்பம்.
சரியா? ஸோ நல்லா ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு கோராக உட்காந்து ஃபாலோ பண்ணலாம். அதே போல் நான் திரும்ப சொன்னதை தான், உங்களுக்கு ஏதாவது பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஒரு மெட்டீரியல் பேஸ் சம்மந்தப்பட்டு நல்லா பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மெட்டீரியல் பேஸ் சம்மந்தப்பட்டு கிளாஸஸ் எடுக்கக்கூடிய பிடிஎஃப் வேணும், கிளாஸ் பிடிஎஃப் வேணுன்றவங்க சம்மந்தப்பட்டு அந்த மெட்டீரியல் வேணுன்றவங்க சம்மந்தப்பட்டு ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா அதை பற்றியும் கேளுங்க. நான் டெலிகிராம் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு பண்ணலாம். ஓகேவா? அதே போல் அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ நெக்ஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த பேட்ச் ஒரு டைம் பாருங்கள், அந்த ஒரு வீடியோ ஒரு டைம் பாருங்கள். இல்லை சார் நான் கிளாஸ் நோட்ஸ் பார்த்து கிளாஸை பார்த்து நான் நோட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் அந்த ஒரு கிளாஸை பார்க்கவே தேவையில்ல, மெட்டீரியல் பேட்சில் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். சரியாம்மா? ஸோ ஓகே, ஸோ ஃபைன்மா. ஸோ நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணியும் கேளுங்க. அதே போல் உடனே ரிப்ளை எதிர்பார்க்காதீங்க. மேக்ஸிமம் உடனே ஃப்ரீயாக இருந்தாலும் ரிப்ளை பண்ணிவிடுவேன், இல்லைனா கொஞ்சம் டைம் ஆகும். மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுத்துருங்க. உங்களுக்கான ஆன்சர்ன்றது வாட்ஸ்அப்பில், ஸோ வாட்ஸ்அப்லையோ டெலகிராம்லையோ என்ன சொல்ல மெசேஜாவோ வாய்ஸ் மெசேஜாக நான் கொடுத்துருவேன், அதை கேட்டுக்கோ. சரியா? ஸோ மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் நம்முடைய பேட்ச்ன்றது ஸ்டார்ட் ஆகுது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியாம்மா? So thank you thank you.